Hi hello வணக்கம், welcome to Buvana's Kaimanam. இந்த welcome எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா? நான் ஒரே மாதிரி பண்ணக்கூடாது இல்லையா, சும்மா மாற்றி மாற்றி பண்ணாதான் உங்களுக்கு போர் அடிக்காமல் இருக்கும். அதுக்காக தான் இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு welcome இருக்கட்டும், பரவாயில்ல, அது welcome பாட்டுக்கு welcome இருக்கட்டும். இது என்ன அப்படின்னா சும்மா அருமையான நச்சுன்னு ஒரு சேஷ்வான் தோசை. கேட்கும் போதே சாப்பிடணும் போல இருக்கா? ஆமாங்க, செம்மையாக இருக்கும் இந்த தோசை. நான் வந்து பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் செஷ்வான் சாஸ் நானே தான் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ நான் போட்டிருக்கேன், அப்லோடு பண்ணியிருக்கேன். ஸோ அதை வச்சு நான் வீட்டிலேயே பண்ண ஹோம்மேடு செஷ்வான் சாஸ் வச்சு மாவு வந்து தனியாக ஸ்பெஷலாக அதுக்குன்னு மாவு அரைச்சி இந்த மாதிரி கொஞ்சம் செக்கப்பாக நல்லா வந்து ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் வரணுங்கிறதுக்காக மாவையும் ஸ்பெஷலாக அரைச்சது அந்த ஒரு செஷ்வான் தோசையை. இதை வந்து நான் எப்படி இந்த தோசையை ப்ரிப்பேர் பண்ணேன் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அப்படியே நான் அந்த செஷ்வான் சாஸோட லிங்கையும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் போடுறேன், அதையும் நீங்கள் வந்து பாருங்கள். ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் தான் வச்சு யூஸ் பண்ணலாம். அது நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சா 3 மாதம் வரைக்கும் கூட கெட்டு போகாமல் இருக்கும். ஸோ இந்த செஷ்வான் தோசையை நம்ம எப்படி பண்ணோம் அப்படிங்கிறத வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நம்மளோட ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் செஷ்வான் தோசை அந்த மாதிரி பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா இந்த ஒரு கப்பு ஃபுல்லாக இட்லி அரிசி, நார்மல் இட்லி அரிசி தான். இப்போ இதில் 1/4 கப்பு உளுத்தம்பருப்பு, இது வந்து 1/4 கப்பு கொஞ்சம் கம்மி, அந்த கப்பில் வந்து கொஞ்சம் கடலை பருப்பு. இது எதுக்கு அப்படின்னா நல்லா வந்து ஒரு ரெட்டிஷாக இருக்கும், நல்லா வந்து பார்க்குறதுக்கு வந்து மொறு மொறுன்னு வரும், பார்க்குறதுக்கே வந்து ஒரு மாதிரி அடியில் வந்து ரெட்டாக வரும் அந்த தோசை. அதுக்காக தான் இது கொஞ்சம் கலராக வரும். பார்த்திங்கன்னா ஆஸ் யூஷுவல் கொஞ்சம் 1/2 ஸ்பூன் வெந்தயம். இப்போ இந்த எல்லா பொருளையும் போட்டு நம்ம ஒன்றா ஊற வச்சு அரைச்சிக்கலாம். இப்போது ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் ஊற வச்சா போதும், அதுக்கு மேலே ஊற வைக்க வேண்டாம். ஸோ இந்த மாதிரி வந்து மொறு மொறு தோசை வேணும் அப்படின்னா ஒரு சிலது நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த மாதிரி கிடச்சிரும். இப்போ இந்த மாவை அரைச்சி வச்சுட்டேன். ஒரு 4 மணி நேரம் நம்ம வந்து புளிக்க வைக்கலாம். நான் ரொம்ப நேரம் ஒரு 8 மணி நேரம் அந்த மாதிரி புளிக்க வைக்க வேண்டாம். ஏன்னா 4 மணி நேரம் புளிச்சாதான் உங்களுக்கு வந்து அந்த தோசை வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாக வரும். ரொம்ப புளிக்க வைக்காமல் நம்ம இதை ஒரு 4 மணி நேரம் புளிக்க வச்சா போதும். இப்போ பாருங்கள், இந்த மாவு கொஞ்சம் ரைஸ் ஆகி புளிச்சு போச்சு. ஒரு 5 ஹவர்ஸ் ஆகிடுச்சு போகிறோம். சம்மராக இருந்துச்சுன்னா ஒரு மினிமம் 5 ஹவர்ஸு, வின்டராக இருந்தால் ஒரு 6-7 மணி நேரம் நீங்கள் வந்து பண்ணலாம். கொஞ்சமாவது ரைஸ் ஆகணும், அப்போ தான் கொஞ்சம் நல்லது. ரொம்பவே புளிக்காமல் இருந்தாலும் நல்லா இருக்காது. இப்போ இந்த மாவில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம சர்க்கரை போடலாம். அப்போ தான் வந்து கேரமலைஸ் ஆகும். அதாவது கேரமலைஸ் அப்படின்னா எப்படின்னா இந்த மாவு வந்து கொஞ்சம் நீங்கள் இதில் போட்டிங்க அப்படின்னா கலர் கொடுக்கும். தோசைக்கல்லில் போட்டு தோசையை வாக்கும்போது கொஞ்சம் கலர் கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு கரைச்சிக்கலாம்.
நான் ஒரு அரை டம்ளர் தான் தண்ணி விட்டேன், இது போதும். இப்போது இந்த கன்சிஸ்டன்சி போதும். ரொம்ப சொட்டு எண்ணெய் விட்டு நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு லேசாக தான் கொஞ்சமாக விட்டுட்டு நம்ம இதை ஒரு டிஷ்யூ வச்சு நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து இதை கொஞ்சம் பெரிய கரண்டி எடுத்திருக்கேன். ஏன்னா இது வந்து கல் நல்லா பெரிய கல். ஸோ நம்ம தோசை வந்து கொஞ்சம் பெருசாக பார்த்தோம்னா நல்லாயிருக்கும். பெரிய தோசையாக வாக்கலாம். ஹோட்டலில் போடுற மாதிரி ரெஸ்டாரண்ட்லலாம் பெருசாக கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி நான் கல்லில் நிறைய தோசை பெருசாக வாக்கலாம். அதனால தான் நான் கரண்டியும் கொஞ்சம் பெரிய கரண்டியாக எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தோசை கொஞ்சம் வெந்திருக்கு. நம்ம இதை திருப்பி போட முடியாது. அதனால் இது கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து இந்த ஷெஸ்வான் சாஸு, வெண்ணெய் இதெல்லாம் போட்டு சிம்மில் வச்சு அதுக்கப்புறம் நம்ம வந்து எடுக்கலாம். இப்போ வேக ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். இந்த ஓட்டையெல்லாம் வந்திருக்கா, கொஞ்சம் தொட்டால் ஓட்டவே இல்லை பாருங்கள். இது மேலே வந்து மாவு வெந்திருக்கு. இப்போ நம்ம வந்து இதை பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த நல்ல ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும் வெண்ணெய், இது நடுவில் அப்படி வெண்ணெயை போட்டுட்டு இப்போ இந்த சேஷ்வான் சாஸையும் இதுக்கு மேலே அப்படி நம்ம போட்டுக்கணும். இது இப்போ நான் ஒரு வீடியோ போட்டேன் இல்லையா, அந்த சாஸ் தான் வீட்டில் பண்ண அந்த சேஷ்வான் சாஸ் தான் இது. என்னோடய வீடியோவில் இருக்குது, நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். இப்போ இது ரெண்டுத்தையும் ஒன்றா பண்ணிவிட்டு நம்ம ஸ்ப்ரெட் பண்ணணும். இந்த வெண்ணெய் இதுவும் போட்டோம்னா நல்லா ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணுறது வச்சுருந்தா கூட இதை வச்சு நீங்கள் இப்படி ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம், ஈஸியாக இருக்கும். அல்லது தோசை கரண்டி வச்சும் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரெட் பண்ணுறது இருந்ததுன்னா இதை வச்சு சிலிக்கான் தான் இது, இதை வச்சு நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது தோசை கரண்டியை விட. பார்க்கவே சக்கச்சவேல்னு அழகாக இருக்குது தோசை. இப்போ இது பண்ணும்போது சிம்மில் வச்சுட்டு பண்ணுங்க, அப்போ தான் வந்து தீயாமல் இருக்கும். இப்போ ஒரு சீஸ் க்யூப் எடுத்து நம்ம அங்கங்கே துருவி விட்டுக்கலாம். இப்போ நான் இதில் ஒரு க்யூப் தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு சப்போஸ் நிறைய பேர்னா நீங்கள் 2 க்யூப் கூட போட்டுக்கலாம். இல்லை சின்ன குழந்தைங்க இருந்தாங்க கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு 2 க்யூப் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ நம்மளோட சேஷ்வான் தோசை நல்லாவே வெந்துடுத்து, ரெடி ஆகிடுத்து. அவ்வளோதான், சூப்பர். இப்போ பாருங்கள், நம்ம வந்து இந்த நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன் அடுப்பு. கடலை மாவு போட்டது ப்ளஸ் சர்க்கரை போட்டது, அதனால இது பாருங்கள் அப்படியே வந்து கலர் வந்து நல்ல ரெட்டாக இருக்குது பாருங்க. வா சூப்பர். பாருங்க, இப்போ ஒரு தோசை ரெடி ஆகிடுத்து. அடுத்த தோசையை போடலாம். ரெட்டாக இருக்கா? இது வந்து நம்ம சர்க்கரை போட்டது, கொஞ்சமாக கடலை மாவு, கடலை பருப்பு போட்டு அரைச்சது.
அவ்வளோதான். இப்படி போட்டு இப்படி திருப்பி மடிச்சாச்சுன்னா பொட்டலை மாதிரி. செம பாருங்க நம்மளோட அருமையான சேஷ்வான் தோசை ஸ்பெஷலாக மாவு அரைச்சது ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் வீட்லேயே நம்ம பண்ணலாம். சக்கு செவேன்னு அழகாக இருக்கும் பாருங்க. அவ்வளோதாங்க. இந்த தோசையை நம்ம இப்போ எப்படி பண்ணோம் அப்படிங்கிறத நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. அவசியம் நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள், மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. நீங்களும் இதை மாதிரி பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி தான் இது. உங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு அவசியம் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த மாதிரி தோசை வந்து நான் மெல்லிசா போட்டிருக்கேன் இல்லையா, நம்ம வீட்டில் சாப்பிட்றதுக்கு இது ஓகேவா இருக்கும். ஸ்கூலுக்கு காலேஜுக்கு கொஞ்சம் பெரிய பசங்க, குட்டி பசங்க கொடுக்க முடியாது, கொஞ்சம் வளர்ந்த பசங்களுக்கு ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ கொடுக்கணும் அப்படின்னா இதையே வந்து கொஞ்சம் திக்காக ஊத்தப்ப மாதிரி பண்ணிட்டு அதுக்கு மேலே சேம் ப்ரொசீஜர் தான். கொஞ்சம் வெண்ணெய் போட்டு அதிலே வந்து கொஞ்சம் செஷ்வான் சாஸ் போட்டு ஸ்ப்ரெட் பண்ணிட்டு அதுக்கு மேலே வந்து சீஸை நம்ம துருவி விட்டுக்கலாம். சின்ன குழந்தைங்களுக்கு நீங்கள் 2 கியூப் கூட போட்டு கொடுத்து விடலாம். ஸோ அதை வந்து காயவும் காயாது. அந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டு அப்படியே கொடுத்து அனுப்பலாம். அதை நீங்கள் பீஸா மாதிரி கட் பண்ணி கூட கொடுத்து விடலாம். அப்படியே ஃபிங்கர் ஃபுட் மாதிரி எடுத்து சாப்பிடுவாங்க. சின்னதாக பண்ணிட்டு அதை அப்படியே ஒரு நாளாக கட் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா அவ்வளோதான், அப்படியே எடுத்து சாப்பிடலாம். பசங்களுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் வந்து அந்த சாஸுக்கு பொறுத்த மட்டும் நீங்கள் வந்து அந்த சாஸ் பண்ணும்போது கொஞ்சம் உங்களுக்கு காரம், உப்பு, அந்த வினிகர்லாம் போடுறதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். சரி, இப்போ உங்களை எல்லாம் கடிச்சு ரொம்ப ரொம்ப நாளாச்சு. ஒரு சின்ன கடி தான், சும்மா ஒரு நிமிஷம் தான் அது. இப்போ கொஞ்சம் வெயில் அடிக்குது இல்லையா ரொம்பவே, ஸோ அதுக்கேற்ற மாதிரி இருக்கும் இந்த ஜோக்கு. நம்ம வந்து ஏபிசிடி 26 எழுத்து, அது எல்லாருக்குமே தெரியும். 26 தான், இப்போ 26 தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் மாற்றலன்னு நினைக்கிறேன். ஓகே, அதில் வந்து அடிக்கடி ஒரு எழுத்துக்கு மட்டும் அடிக்கடி ஜலதோஷம் பிடிச்சிக்குமா. அதாவது ஒரு லெட்டர் ஏபிசிடி 26 லெட்டரில் ஏதாச்சும் ஒன்றுத்துக்கு மட்டும் அடிக்கடி ஜலதோஷம் பிடிச்சிக்குமா. அது ஏன், அது எந்த லெட்டர் அப்படின்னு யாருக்கா தெரியுமா? யோசிக்கிறீங்களா? நானே சொல்லிடுறேங்க, பி. ஏன்னா ஏசிக்கு நடுவில் இருக்கு பி. அதனால் எப்போதுமே ஏக்கும் சிக்கும் நடுவுலேயே இருக்கிறதுனால அதுக்கு வந்து ஜிலு ஜிலு ஜிலுன்னு குளிரும், சளி பிடிச்சிக்குமா. அதான் பி லெட்டர். இது எப்படி இருக்கு? இது பசங்களுக்கு கூட சொல்லுங்க, ஜோக் நல்லா இருக்கும். அந்த பசங்க போய் எல்லா பசங்களுக்கும் சொல்லுவாங்க, ரொம்பவே நல்லா இருக்கும் இந்த ஜோக்கு. இப்போ பாருங்க, இந்த செஷ்வான் தோசைக்கு ரெட்டாக இருக்கும். ஸோ அதுக்கு மேட்சிங்காக நான் ட்ரெஸ்ஸும் வந்து ரெட்டில் போட்டிருக்கேன். பார்த்தீங்களா எப்படி ஒரு கோயின்சைட் ஆயிருக்கு பாருங்க. இப்போ க்ளோஸ்அப்பில் பார்க்கலாம் பாருங்க. இந்த தேங்காய் சட்னி பாருங்க, நல்ல ஒரு கலர்ஃபுல்லான ஒரு சேஷ்வான் தோசை. ஸோ இப்போ தான் என்னோட வீடியோ முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா அவசியம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவசியம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சம் பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.